தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவை கூண்டோடு அழிக்காமல் விடமாட்டேன் சபதம் ஏற்றிருக்கிறார் amitshah அவர்கள். திமுக கூட்டணியில் புதிதாக உள்ளே நுழைகிறதா பாமக? செல்வ பெருந்தகை மற்றும் ராமதாஸ் இவர்களின் சந்திப்பு பின்னணி. முதல்ல நாம amitshah அவர்களோட விஷயத்துக்கு வருவோம். amitshah அவர்களை நன்றாக கவனித்து வருபவர்களுக்கு தெரியும், நரேந்திர மோடி அவர்களை காட்டிலும் amitshah அவர்கள் திமுகவை கடுமையாக எதிர்த்து பேசக்கூடிய ஒரு நபர். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நரேந்திர மோடி அவர்கள் அவ்வப்போது நம்ம ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லுவார். சில விஷயங்கள்ல ஸ்டாலின் அவர்களை பாராட்டி பேசுவார். ஆனா amitshah அவர்கள் கிட்ட இருந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த ஒரு பிறந்த நாள் வாழ்த்தும் வராது. ஸ்டாலின் அவர்களை பாராட்டி எந்த ஒரு பாராட்டு செய்தியும் வந்திருக்காது. இதுதான் amitshah அவர்கள். அப்ப இதன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாடு மற்றும் அது சார்ந்த வேலைகள்ல பிஸியா இருப்பார். அப்போ amitshah அவர்கள் கிட்ட உள்நாடு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் ஒப்படைச்சிருவார். உள்நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் குழப்பங்கள், கட்சி சார்ந்த விஷயங்கள், கட்சி சார்ந்த முடிவுகள், தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். யாரை வீழ்த்தணும், யாரை மேல கொண்டு வரணும், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த தேர்தல் கட்சி எல்லாமே amitshah கிட்ட தான் இருக்கும். அப்போ amitshah அவர்கள் நேரடியாகவே திமுகவை கூண்டோடு அழிப்பேன் என்று அவர் சொல்றாரு அப்படின்னா, அப்போ நரேந்திர மோடி அவர்களிடமிருந்து கிரீன் சிக்னல் கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். amitshah அவர்கள் சமீபத்துல ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல வந்து சொல்லியிருக்காரு, திமுகவை கூண்டோடு அழிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திமுகவுல எதையும் விட மாட்டோம் நாங்க, இவ்வளவு ஆண்டுகளாக எல்லாரும் பிஜேபி திமுகவை ஏன் தொடல அப்படின்னு கேக்குறாங்க. இந்த முறை திமுகவை அழிக்காமல் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுகவை கூண்டோடு அழிப்போம் அப்படின்னு சொல்றாருன்னா அதற்கு பின்னணியில amitshah அவர்களை கடுப்பேத்திய ஒரு விஷயமே வந்து போதைப் பொருள் விஷயம்தான். இதுலதான் amitshah அவர்கள் கடுமையான கோபம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. ஏன்னா தமிழ்நாட்டிலலாம் இந்த மாதிரியான அதிகமான போதைப் பொருள் அப்படிங்கிறது கடந்த காலங்கள்லாம் இல்லை, மிக குறைவு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மும்பை மாதிரியான நகரங்கள்ல தான் இந்த போதைப் பொருள் பழக்கம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். சென்னையில வந்து ரொம்ப ரேர். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல கிராமப்புறங்கள் முதற்கொண்டு இந்த போதைப் பொருட்கள் கிடைக்கிறது. இப்போ தமிழ்நாடு முழுவதும் இந்த போதை மருந்து கலாச்சாரம், அதுல திமுக இருக்கக்கூடிய தொடர்பு, இதுதான் amitshah அவர்களை கடுப்பேத்துது. ஏன் வந்து இந்த திமுக ஆட்சியில இருக்காங்க, மக்களுக்கு தேவையானதை செய்யாம இந்த போதை மருந்து விஷயம், இந்த மாதிரியான ஊழல்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், நாட்டுல வந்து சட்டவிரோதமான செயல்கள், இதுல ஏன் திமுக ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் amitshah அவர்களுக்கு கோபம். இப்போ கேரளாவிலையும் பாத்தீங்கன்னா அங்கேயும் வந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சி இருக்கு. இன்னும் ஒரிசாவில் எடுத்துக்கோங்க, அங்கேயும் பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சி இதற்கு முன்னால் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. நிறைய மாநிலங்கள்ல பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா திமுகவை போல ஒரு அரசாங்கமே, அதாவது திமுக குடும்பமே, ஆளுகின்ற அந்த குடும்பமே போதை மருந்தோட தொடர்புல இருக்கிறது, சினிமாவுல நடக்கக்கூடிய ஊழல்ல தொடர்புல இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு ஆளுகின்ற கட்சி ஏன் தொடர்புல இருக்கு அப்படிங்கிறது தான் amitshah அவர்களுக்கு கோபம். அதனாலதான் சொல்லியிருக்கிறாரு, திமுகவை அழிக்காமல் விடமாட்டேன் அப்படின்னு. இப்போ amitshah அவர்கள் இத எதை அடிப்படையில வச்சு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூட்டணி உறுதியாக இருக்கிறது, திமுக வந்து அதிமுக பாஜக கூட்டணியை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு அவங்க திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. திமுகவின் திட்டத்தின் அடிப்படையில தான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஜால்ரா ஊடகங்கள், திமுக ஜால்ரா ஊடகங்கள் மூலமாக திமுக என்ன பண்றாங்க, அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பது போலவே செய்தி போடுங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணியில் பிளவு, எடப்பாடிக்கும் amitshahவுக்கும் ஆவல, வேலுமணியும் amitshahவும் ரகசிய சந்திப்பு, எடப்பாடிக்கு எதிராக வந்து திட்டம் தீட்டுறாங்க. இந்த மாதிரியான அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கும் விதமான போலி செய்திகளை தொடர்ச்சியா திமுக ஆதரவு ஊடகங்கள் வெளியிட்டுட்டே இருக்காங்க. அப்புறம் அதிமுக பாஜக கூட்டணி முறிவு அப்படின்னு சொல்லி விவாதம் நடத்துறாங்க. இதையெல்லாம் தொடர்ச்சியா நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு தெரியும், கண்கூட தெரியும். தமிழ்நாட்டுல இந்த போதை கலாச்சாரம் இருக்கு, போதை மருந்து சம்பந்தமாக நிறைய பேர் கைதாயிருக்கிறாங்க, அதுல திமுக குடும்பத்துக்கு தொடர்பு இருக்குங்கிறதும் தெரியும். அதை பத்தி எந்த விவாதமும் வைக்கிறது இல்ல. இந்த திமுக அரசு சம்பந்தமான இல்ல திமுகவுல உதயநிதி ஸ்டாலினோ அல்லது லண்டன் சென்ற தம்பிகள் சம்பந்தமாகவோ எந்த ஒரு விவாதத்தையும் இந்த ஜால்ரா ஊடகங்கள் வைப்பதில்லை. ஆனா இப்ப அதிமுக பாஜக கூட்டணி பிளவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தொடர்ச்சியா இவங்க டிபேட் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ திமுக வேலை செய்யுது இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்காக அப்படிங்கிறது தெரியுது. சோ அதனாலதான் amitshah அவர்கள் ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் சொல்றாரு, ஒண்ணு நான் அழிக்காம விட மாட்டேன், ஏன்னா எனக்கு இங்க கூட்டணி நூறு சதவீதம் உறுதியாகி விட்டது, அதிமுக பாஜக கூட்டணி உடையாது. சோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் தான் இந்த தேர்தலை சந்திப்போம், முதலமைச்சரும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் என்பதை பாஜக தெளிவுபடுத்தி விட்டது. அதையும் மீறி இல்லைங்க பாஜக வந்து அவங்க சொல்ற ஆளதான் சிஎம்ஆ போடணும்னு பிரஷர் பண்றாங்க, அதிமுக வந்து வேடிக்கை பார்க்குது, இப்படியெல்லாம் பொய்யான செய்திகளை ஊடகங்கள் வெளியிடுகின்றன. இப்ப நான் சொன்ன எல்லா செய்திகளும் ஊடகங்கள்ல வந்திருக்கும். சோ பாஜக திட்டவட்டமா மறுத்துட்டாங்க, தமிழ்நாட்டில் வெளியாகக்கூடிய இந்த போலியான செய்திகளுக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில தான் வந்து தேர்தலை போட்டியிடுவோம், கூட்டணியும் அவர் தலைமையில தான், அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், எல்லாத்தையும் தெளிவா சொல்லிட்டாங்க. amitshah அவர்களும் சொல்லிவிட்டார். ஆனா இந்த கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும்னு திமுக என்னென்ன சதி வேலை செய்யறாங்க பாருங்க. சரி, இப்போ amitshah அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், அவரை வந்து கடுமையான கோபத்துக்கு உள்ளாகி இருக்கிறது திமுக. ஜூலை மாதத்தில் உச்ச நீதிமன்றம் இப்ப இந்த சம்மர் லீவ் எல்லாம் முடிச்சு மறுபடியும் திறப்பாங்க. அதற்கு பிறகு இந்த லண்டன் சென்ற தம்பிகள், சரிங்களா, பராசக்தி படம் அந்த ப்ரொடியூசரு, எல்லாத்துலயும் கை வைப்பாங்க பிஜேபி. வெயிட் பண்ணுங்க, டூ ஜிலையும் கை வைக்க போறதாக தகவல். சோ டூ ஜில இருந்து அத்தனை ஸ்கேம்லயும் பிஜேபி கையில வைப்பாங்க, கை வைப்பாங்க. ஜூலைக்கு பிறகு திமுகவில் கைது நடவடிக்கை என்பது மேற்கொள்ளப்படும். ஜூலைக்கு அப்புறம் அதுல வந்து அதுக்கு நிறைய பாசிபிள் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க, சரிங்களா? சோ திமுக மீது amitshah அவர்கள் ஒரு குறி வைத்து விட்டார். நிச்சயமாக திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அழிக்கப்படும் என்பது உறுதி. இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு ராமதாஸ் அவர்களோட விஷயத்துக்கு வருவோம். ராமதாஸ் அவர்களும் செல்வ பெருந்தகையும் சந்திப்பு. இதன் பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியில் பாமக உள்ளே நுழைகிறது. இதற்கு வந்து ராமதாஸ் அவர்கள் சம்மதம் தெரிவித்து விட்டார் என்பதுதான் உண்மை. என்ன அப்படின்னா, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை என்ன, ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணிக்கும் திமுக கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு. இல்ல அதிமுக பாஜக கூட்டணிக்கு போவோம், அதுதான் நமக்கு பாதுகாப்பு, அதுதான் வந்து சரியானது அப்படின்னு அன்புமணி சொல்றாரு. இப்ப இந்த விஷயம் தான் அந்த குடும்பத்துக்குள்ள பெரிய சண்டையா மாறி இப்ப அப்பா புள்ள ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான். அப்ப ராமதாஸ் அவர்களை அவருடைய மனதை மாற்றியது யார்? அப்ப திமுக வந்து ஸ்லீப்பர் செல் மூலமா இங்க ஏதோ வேலை பார்த்துருக்கு தைலாபுரத்துல, திமுக கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு ராமதாஸ் அவர்கள்ட்ட ஏதோ பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதற்கு ராமதாஸ் அவர்களும் ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த மோதல் தான் இப்போ செல்வ பெருந்தகை வந்து சந்தித்திருக்கிறார். அந்த சந்திப்புல கூட திமுக கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனாலதான் திருமாவளவன் ஒரு பக்கம் திமுக கூட்டணியில் பாமக போச்சுன்னா நாங்க திமுகவுக்கு வரமாட்டோம், நாங்க அதிமுக கூட்டணிக்கு போவோம் அப்படின்னு தொடர்ச்சியா திமுகவை மிரட்டிட்டு இருக்காரு. இப்ப திருமாவளவன் அவர்கள் அவசர அவசரமாக பிஜேபிக்கு எதிராக பேரணி நடத்துவதும் மாநாடுகளை போடுவதும் எல்லாமே எதற்காக? திமுகவினுடைய கவனத்தை தன் பக்கம் ஈர்க்க வேண்டும் எலெக்ஷனுக்காக. ஏன்னா பாமகவோடு பேச்சுவார்த்தை நடத்த ஸ்டாலின் முடிவு செய்து விட்டார். ஸ்டாலின் வந்து பாமகவை இந்த முறை வந்து நம்மளோட சேர்த்துக்கணும் அப்படின்னு அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டாரு. அதனாலதான் திமுகவோட கூட்டணி கட்சிகள் ராமதாஸ் அவர்களை தொடர்பு கொண்டு பாமகவை தன் பக்கம் இழுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில இறங்கி இருக்கிறாங்க. இது பிடிக்காம தான் திருமாவளவன் அவர்களும் திமுகவையும் வசைப்பாடிட்டு இருக்காரு. கூட்டணியில வந்து கூட்டணி தொடர்பாக திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார். எப்படியாவது திமுக கூட்டணியில நம்ம உள்ள போயிடணும், பாமகவை வெளியில தள்ளிடணும் அப்படிங்கிறது தான் திருமாவளவன் அவர்களினுடைய நோக்கமாக இருக்கிறது. இப்போ திமு மன்னிக்கணும், பாமக இருக்கு இல்லையா, பாமக வந்து திமுக கூட்டணியில போனால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாமக தொண்டர்கள் யாருக்குமே திமுகவை பிடிக்காது, அதுதான் உண்மை. சோ பாமக தொண்டர்களுக்கு திமுகவை பிடிக்காது என்பதால திமுகவிற்கு பாமக திமுக கூட்டணியில சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த கூட்டணிக்கு பாமக தொண்டர்கள் வாக்களிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா அது வந்து கேள்விக்குறிதான்.
சோ இதை பாமக உணரணும், ராமதாஸ் அவர்கள் உணரணும். இப்ப வந்து நம்ம ரெண்டு பேரையுமே குறை சொல்ல போறது இல்ல. ரெண்டு பேரோட எண்ணங்கிறது வேறையா இருக்கு. ஆனா பாமகவினுடைய தொண்டர்களின் நிலைப்பாடு என்ன அப்படின்னா, திமுக வேண்டாங்க, திமுக நம்ம தமிழினத்தின் எதிரி, நமக்கெல்லாம் எதிரி, திமுக வேண்டாம், திமுகவை வீழ்த்துவதுதான் பாமகவின் நோக்கம் என்று தொண்டர்கள் சொல்கிறார்கள். ஒருவேளை பாமக திமுகவோட கூட்டணி சேர்ந்தால் பாமகவிற்கு வாக்குகள் என்பது அந்த கட்சிக்காரங்களே போட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்க்கலாம், ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒண்ணு சேருவாங்களா, இல்ல யார் பக்கம் கூட்டணி போவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி.